Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode twenty eight I Won't Die Fierce Battle Luffy versus Krieg. Open பண்ணா போன பாட்டுல அந்த வில்ல பைய முட்டா பைய கிரகு எவன் சத்தா எனக்கு என்ன, எனக்கு அந்த கப்பல் வேணும்னு சொல்லி அவனோட பயங்கரமான ஸ்ட்ராங்கஸ்ட் பாய்சன் கேஸை வச்சு அட்டாக் பண்ணால எல்லாத்துக்கும் மாஸ்க் இருக்கு, மாஸ்க் இல்லைன்னா தண்ணிக்குள்ள போயிட்டானுங்க. ஆனா நம்ம பையகிட்ட மாஸ்கும் இல்ல, தண்ணிக்குள்ளேயும் போக முடியாது. அப்படியே பீதியில உறைஞ்சு போய் நிப்பான். அந்த குண்டு வேற பயங்கரமா நம்மால நோக்கி அப்படியே டிராவல் பண்ணி வருது. ஐயோ எல்லாரும் தப்பிச்சிட்டாங்களே, நான் மட்டும் மாட்டிட்டேன்னு கண்ணு மூக்கு வாயெல்லாம் பிதுங்க பிதுங்க கதறிட்டு இருப்பான். அந்த டைமுங்கும் போது அவன்கிட்ட கரெக்டா ஒரு மாஸ்க் வந்து விழும். அப்படி விழுந்த அடுத்த செகண்ட் அந்த பாம் பட்டால்னு ஒரு பிளாஸ்ட். அவ்வளவுதான், அந்த இடமே பயங்கர புகமண்டலமா மாறி பாய்சன் கேஸ் மொத்தமா பரவிட்டு இருக்கும். ஒரு சிப்பு உள்ள இழுத்தா போதும், அங்கேயே பாடி டெட் பாடி ஆகி பேன்னு மிதந்துரும். அந்த வில்ல பைய எல்லாரும் செத்துட்டாங்களான்னு ரொம்ப ரொம்ப ஆர்வத்துல பாப்பான். ஆனா யாரும் செத்த மாதிரியே அங்க தெரியல. நம்ம லூஃபி கையில கிடைச்ச மாஸ்க போட்டு எப்படியோ தப்பிச்சிட்டான். நல்ல வேளை நம்மளுக்கு கடைசி நிமிஷத்துல கிடைச்சது, இல்லன்னா தண்டனக்காதான். செஃப்ங்கெல்லாம் தூரமா இருந்து பாப்பானுங்க, நல்ல வேளை அந்த கேஸ்ல மாட்டலன்னு. மாட்டுனா கண்டிப்பா சங்குதான். அதுக்கப்புறம் கிரெக்க பாராட்டி தள்ளுவாங்க, அந்த கிறுக்கு பையன் ஒன்னா நம்பர் மென்டல் பயலா இருப்பான் போலன்னு. ஏன்னா இவன மாதிரி ஒரு பைத்தியக்கார பையல அவங்க பார்த்ததே இல்லையாமா. எல்லாத்தையுமே வீம்புக்குன்னே பண்ணிட்டு இருக்கான். பட்டி அவனோட ஃப்ரெண்டு அப்புறம் நம்ம ஜெஃப் எல்லாருமே ஒரு செகண்ட் அலண்டு போய் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க தான் கப்பலுக்குள்ள ஓடிட்டாங்களே, வெடிச்சது வெளியில தான், அதனால எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல. வெளியில இருக்க ஆளுங்க மட்டும் தான் செத்து போவாங்க. அப்ப அந்த வழியா ஒரு பறவை ஒண்ணு பறந்து வந்துட்டு இருக்கும். லைட்டா அந்த கேஸ் அது மேல படும், அவ்வளவுதான். அங்கேயே மயக்கம் போட்டு பத்தனை விழும். நம்ம சஞ்சியும் லூஃபியும் ஓகே தானாங்கிற மாதிரி செஃப்ங்கெல்லாம் பயந்து போய் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா பாய்சன் கேஸ் அந்த இடம் பூரா நிறைஞ்சிருக்கிறதுனால எதுவுமே கண்ணுக்கு ஒழுங்கா தெரியல. காத்து அடிக்க அடிக்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த புகையெல்லாம் மறைஞ்சாதான் எல்லாமே தெளிவா தெரியும். இங்க அந்த பைரட்ஸ் எல்லாம் புகை போயிருச்சா போயிருச்சான்னு அலண்டு போய் பார்த்துட்டு இருப்பானுங்க. அப்ப அந்த கிரெக் மாஸ்க கழட்டிட்டு பார்த்து சிரிச்சுட்டு இருப்பான். லூஃபியும் சேஃப்டியா மாஸ்க மாட்டிக்கிட்டு நின்னுட்டு இருப்பானா. டே மாஸ்க எர்றா எர்றான்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா அந்த சின்ன இருக்கான்ல, அவன் ஒரு மாஸ்க தூக்கி லூஃபி கிட்ட போட்டுட்டு இன்னொரு மாஸ்க சஞ்சியோட மூஞ்சில வச்சு அமுக்கி இருக்கான். அப்படின்னா என்ன, அந்த லூசு பையன் மாஸ்க போடல, அதனால பாய்சன் கேஸ் அவன் பாடியில ஏறி அங்கேயே மூச்சு விட முடியாம புதகட்டியில விழுவான். தூரத்துல இருந்து அந்த கிரெக் பார்த்து விழுந்து விழுந்து சிரிப்பான், என்னடா நீ இப்படி முட்டா பயலா இருக்கியேன்னு. ஏன்னா சோறு கொடுத்தாங்கிறக்காக அவங்களுக்கு நன்றி கடனா இப்படி உயிரை விட்டுட்டியே, இந்த முட்டா பயலுகெல்லாம் செத்தா கூட திருந்தவே மாட்டானுங்க போல, நீயும் அந்த மாதிரி ஒரு முட்டா பைய தாண்டான்னு சாகருக்கு இழுத்துட்டு இருக்க ஜின்ன பார்த்து வேணும்னே கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி சிரிப்பான். லூஃபி எல்லாம் அப்படியே கொலை வெறியில நின்னுட்டு இருப்பான். செஃப்ங்கெல்லாம் ஜின்ன பார்த்துட்டு அவன் ரொம்ப ரொம்ப நேர்மையானவன், அவனுக்குன்னு நன்றி இருக்கு அப்படி இப்படின்னு கொஞ்சம் பெருமையா தான் பேசுவாங்க. பாவம் இங்க ஜின்னோட பாடிக்குள்ள அந்த பாய்சன் கேஸ் போனதுனால அவனால எதுவுமே பண்ண முடியாம மூக்கு வாயெல்லாம் ரத்தமா வந்து அப்படியே மூச்சு திணறி திணறி முக்கிட்டு இருப்பான். அப்பம் கூட அவன் டான் கிரக்கு கிரக்குன்னு தான் சொல்லுவான். சஞ்சிக்கெல்லாம் அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா போயிரும். ஆனா இந்த குரங்கு மூஞ்சன் இழுத்த அமேனிக்கு அதை பார்த்துட்டு இருப்பான். சஞ்சி என்ன சொல்லுவான், நீ தப்பான ஆளை ஃபாலோ பண்ணிட்ட ஜின்னு, அதனாலதான் உனக்கு இந்த நிலைமைன்னு கொலை வெறியில சொல்லுவான். அட அப்பவாச்சும் அந்த கிரக்கு வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே, ஏன்டா அந்த முட்டா பையன் மூலகட்ட பயலுக்காண்டி பயங்கரமா சிம்பத்தி காட்டிட்டு இருக்கீங்களா, என்னால தாங்க முடியலமா. என்னோட ஆர்டர்ஸ ஃபாலோ பண்ணாம அவனோட கோலையும் மறந்து முட்டாள்தனமா பண்ணா இப்படித்தான் ஆகும். அவன் என்னைக்குமே எனக்கு ஒர்த்தும் இல்ல, தேவையும் இல்ல. ஏன்னா இந்த டைம் ஏமாத்தினவன் திருப்பி ஏமாத்த மாட்டான்னு எந்த ஒரு கேரண்டியுமே இல்லையே. அன்பாலேயே அவனை கொன்னுட்டேன், எல்லாரும் ஒத்துக்கிறீங்களான்னு சொல்லி கேட்பான். அத்தனை பேருமே வாயை பொளந்துருவாங்க. அச்சோ, இவன் இப்படி ஒரு நட்டுக்கல்ட கேஸா இருப்பான்னு. ஏன்னா சீஃப் கமாண்டரையே கொன்னுட்டான்ல, இதை யாருமே சற்றும் எதிர்பார்க்கல. அவனோட கமாண்டரு, அது மட்டும் இல்லாம கிரகோட ரைட் ஹேண்டே அவன் தான். சின்ன அளவுக்கு யாருமே அவன்கிட்ட அந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருந்ததில்ல. இதெல்லாம் ஒன்னொன்னா யோசிச்சு பாப்பானுங்க. என்னன்னா ஒரு டைம் இவங்கள நேவி ஷிப் ஃபாலோ பண்ணி வந்துச்சு. அந்த டைமும் சரி, இவங்க கிராண்ட் லைன்ல இருந்து தப்பிச்சு வந்தப்பவும் சரி, ஜின்னு ஒத்தாளா நின்னு பயங்கரமா சண்டை போட்டான். எல்லாமே அவனுக்காண்டி தான். ஆனா அந்த டைம் கூட அவன் டானுங்கிற கர்வத்திலேயே தான் இருந்தான். இவனுக்காக அவன் உசுர தியாகம் பண்ற அளவுக்கு சண்டை போட்டான். அப்படி இருந்த ஒருத்தனை இவனே இவன் கையால கொல்லுவான்னு யாருமே எதிர்பார்க்கல. அவனுக்கே அந்த நிலைமைன்னா அப்ப மத்த சாதா பைரட்ஸ் அவன் என்ன பண்ணுவான்? இந்த அளவுக்கு ஒரு மோசமானவனா இருப்பான்னு இப்பதான் இவங்க லைவா பாக்குறாங்க. அந்த டைம் சஞ்சி பட்டி கிட்ட ஆன்டிடோட்டை கொண்டு வர சொல்லி கத்துவான். ஏன்னா அது பாய்சனுக்கு யூஸ் பண்றதான். இப்ப ஜின்னு உயிருக்கு போராடிட்டு இருக்கான்ல, எப்படியாச்சும் அவனை காப்பாத்தணும்னு. இப்ப பஞ்சாயத்து என்னன்னா அது ஃபுட் பாய்சனுக்கு யூஸ் பண்றது. இது கேஸ்ல அவன் பாடியில பாய்சன் ஏறி இருக்கு. அது ஒத்து வருமானு கேட்டா அதெல்லாம் வரும், எது இருந்தாலும் கொண்டு வாங்க, அவனை எப்படியாச்சும் காப்பாத்தியே ஆகணுமா. உடனே ஜெஃப் பச்சை பச்சையா திட்டுவாரு. அட முட்டா பயலே, அவனை நீ காப்பாத்தணும்னா மாஸ்க கொண்டு போய் அவன் மூஞ்சில வை, அந்த மாஸ்க்ல கண்டிப்பா டிடாக்சிஃபை எஃபெக்ட் இருக்கும்னு சொன்ன உடனே அவனுக்கே ஷாக்கு, இப்படி ஒரு ஐடியா வேற இருக்கான்னு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவன் கொஞ்சம் நல்லா பிரீத் பண்ணுமாமா. இது மட்டும் இவனுக்கு பெர்ஃபெக்ட்டா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா எப்படியாச்சும் ஜின்ன காப்பாத்திரலாம். உடனே பட்டியும் கேணிய வாங்கடா ஹெல்ப் பண்ணுங்கடான்னு கத்திட்டு கிடப்பான். இங்க நம்ம லூஃபி பைய கொலை வெறியில நின்னுட்டு இருப்பானா, அத கூட இந்த கிறுக்கு பைய கிரகு கொஞ்சம் கூட நோட் பண்ணாம இன்னும் வேணும்னே வீம்புக்குன்னே பேசுவான். என்னதான் இவனுங்க ட்ரை பண்ணாலும் மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அவன் உயிரோட இருப்பான். அதுக்கப்புறம் எல்லாம் ஒண்ணும் வேலைக்காகாது, அதனால பேசாம அவனை தூக்கி தண்ணியில போடுங்கம்மா. உடனே லூஃபி எல்லாம் கொலை வெறியோட, சாகாத ஜின்னு, சாகவே சாகாத, இவன மாதிரி ஒருத்தன் உன்னை கொல்ல விடாத, எப்படியாச்சும் எந்திரிச்சு வா, திரும்பி வந்து இவன் பட்டக்ஸ்லயே நாலு மிதிய போடு, அவனை நம்ம விடவே கூடாதுன்னு பயங்கரமா சொல்லுவான். எல்லாருமே ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகி போய் பாப்பாங்க, இந்த தீக்குச்சிக்குள்ள இப்படி ஒரு பவரான்னு. சாகர கண்டிஷன்லயுமே ஜின்னு தெளிவா சொல்லுவான், அவனெல்லாம் உன்னால தோக்கடிக்க முடியாதா, அதனால வேண்டாம், பேசாம இங்க இருந்து தப்பிச்சிருந்தா சொல்லுவான். சஞ்சியும் விடுறதா இல்ல, ஏன்னா அந்த மென்டல் பையகிட்ட இவன் நேருக்கு நேரு போய் மோதினானா இவனும் கண்டிப்பா செத்துருவானாமா. ஆனா லூஃபி கெத்தா கண்டிப்பா நான் சாக மாட்டேன்னு சொல்லிட்டு சஞ்சியோட கையை தட்டி விட்டுட்டு குடு குடு குடுன்னு ஓட ஆரம்பிப்பான். அப்படி போகும்போது சொல்லிட்டே தான் போவான், உன்னால எவ்வளவு ஷூட் பண்ண முடியுமோ பண்ணுடா, இன்னைக்கு நீயா நானான்னு பாத்தலான்னு. அப்பவாச்சும் கொஞ்சம் சீரியஸ் ஆக வேண்டியதானே. அவன் இழிச்சுக்கிட்டே, நீ எல்லாம் ஒரு எனிமி, உன்னை நான் தனியா வேற வச்சு கொல்லணுமா, தண்ணியில தூக்கி போட்டா தவிச்சே செத்து போயிரும் நாயி, நீ என்கிட்டயே பில்டப் பண்ணிட்டு வர்றியா, சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் ஒரு பாம போட்டு லூஃபிய தெரிய விட்டான். இந்த டைம் அஞ்சு பாம தூக்கி போடுவான். இதுக்கப்புறம் நான் உன்னோட கல்லறையில வந்து உன்னை மீட் பண்றேன், உனக்கு வச்சுட்டு தாண்டா எனக்கு வைப்பேன்னு சொல்லிட்டு குடுகுடு குடுன்னு வேகமா ஓடி வருவான். டம்முன்னு அஞ்சு பாம வெடிச்சு தண்ணி சும்மா பயங்கரமா தெரிக்கும். அதுல சிக்கி சினா பின்னமா இருப்பானேன்னு விடல, மிஷின் கண்ணை வச்சு காட்டுத்தனமா சுடுவான். அங்க இருக்க செஃப்பெல்லாம் பயந்து போய் டே பொடிப்பையா தப்புச்சர்றா தப்புச்சர்றான்னு எவ்வளவோ சொல்லுவாங்க. ஆனா அவன் கேக்குற மாதிரி இல்ல, அவன் பாட்டுக்கு ஓடுவான். கையை காலுன்னு கண்டபடி அந்த புல்லட் எல்லாம் போய் சொருகிட்டு நிக்கும். சஞ்சி பார்த்துட்டு அவனுக்கு அடிபடுது அடிபடுதுன்னு கத்துவான். உடனே இந்த வில்லப்பாளுக்கெல்லாம் செம ஹாப்பி. அவனுக்கு ஹாப்பினா அவன் க்ரூ மெம்பர்ஸும் ஹாப்பியா தானே இருப்பாங்க.
எப்படியோ அவனையும் போட்டு தள்ளியாச்சுன்னு எல்லாம் அப்படி என்னதான் ஆச்சுன்னு வாயை பொளந்துகிட்டு பாப்பாங்க. நம்ம பையன் அத்தனை புல்லட்டா பாடியில வாங்கினாலும் விடாம ஓடி வந்து கம் கம்னு கத்திக்கிட்டே அவன் கையை பெருசாக்குவான். அப்ப கூட அவன் அடிக்க போறியாடா கண்ணா, அடி அடின்னு சொல்லிட்டு ஏதோ போற மாதிரி அவன் மேல போத்துவான். பார்த்தா சுத்தி முள்ளு முள்ளா இருக்கும். ஒரு அடி அடிச்சா போதும் பாடி ஜல்லி கரண்டி மாதிரி ஓட்டையாயிரும். சஞ்சி எல்லாம் கதறுவான், என்ன இவன் இப்படி சல்லிப்பலா இருக்கானேன்னு. அவங்க பைரட்ஸுக்கெல்லாம் செம ஹாப்பி, எப்படி இருக்க அவங்க பாச யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுன்னு. ஆனா லூஃபி அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வைப்பான். வந்த வேகத்துல முள்ளா இருந்தாலும் பரவாயில்லன்னு கைய வச்சு ஒரே அடி அந்த டானோட மூஞ்சில அடிச்சு வாயெல்லாம் குழம்பிரும். அவன் பைரட்ஸோட சேர்த்து நம்ம ஆளுகளும் வாயை பொளந்துருவானுங்க. ஏன்னா அந்த கிரெக்கு இப்படி ஒரு அடியை வாங்கி இது வரைக்கும் அவங்க பார்த்ததே இல்ல. ஒரே அடியில தெறிக்க விட்டான்ல, அவன் கிழிஞ்ச வாயோட அப்படியே தெரிச்சடிச்சு போய் விழுவான். சுத்தி இருந்து பார்த்தா அத்தனை பேர்த்துக்குமே செம ஷாக்கு. ஒரு செகண்ட் உறைஞ்சு போய் நிப்பாங்க, நம்ம பாக்குறதெல்லாம் நிஜமா இல்ல கனவான்னு. ஏன்னா டான் கிரெக்கையே ஒருத்தன் அடிச்சிட்டான்ல, முத்துப்பாண்டி மேலேயே ஒருத்தன் கைய வச்சிட்டான்டான்னு எல்லாம் வாயை பொளந்துகிட்டு பாப்பாங்க. என்னதான் அவன் ஷார்ப்பா ஊசியெல்லாம் வச்சு தடுத்தாலுமே அதையும் துச்சமா எண்ணி ஒரே அடியா அடிச்சு தெறிக்க விட்டான்ல, எப்படி அவங்க டான்னு மண்ண கவ்வான்னு யாருமே எதிர்பார்க்கல. அதுவும் அடி சாதாரண அடியா டைரக்டா மூஞ்சிலே அடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் அவன் பாடியில குத்திச்சே புல்லட்டு, அது எல்லாத்தையுமே ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா புடிங்க வெளியில போடுவான். பாத்தியா, இது ஒண்ணு என்னோட கல்லறை இல்லடா, உனக்கு தான் கல்லறை, செஞ்சிட்டலன்னு சொல்லி ஒரு ஒரு புல்லட்டா புடுங்குவான். பயங்கரமா வலிக்கும். இது வரைக்கும் லூஃபியோட பாடி ரப்பரா மாதிரி தான் பாத்திருக்கோம். இப்பதான் மொத டைம் இந்த மாதிரி சொருகி இருக்கு. அங்க பேனு படுத்தவன் எந்திரிக்கிற மாதிரி இல்ல. நம்மாலு உடனே கெத்தா பேச ஆரம்பிச்சிருவான். இந்த மாதிரி மொன்ன ஆயுதத்தெல்லாம் வச்சு நீ சரிச்சிடலாம்னு நினைச்சியா, அவ்வளவு சீக்கிரத்துல நான் சாகுற ஆளாடா நானுன்னு கெத்தா சொல்லுவான். அப்படியே நாலு பக்கமும் நம்மால வளைச்சு வளைச்சு காட்டுவாங்க. நம்ம சஞ்சி எல்லாம் ஒரு செகண்ட் மிரண்டு போய் தான் பார்ப்பான். உடனே ஜெஃப், இந்த மாதிரி முட்டா பால் எல்லாத்தையும் எப்பவுமே பார்க்க முடியாது, இந்த மாதிரி டைம்ல தான் பார்க்க முடியும், பாத்துக்கமா. ஏன்னா அவனுங்க சாவ கூட மதிக்காம டார்கெட்டை பிக்ஸ் பண்ணிட்டானுங்கன்னா சாகுற வரைக்கும் போய் சண்டை போடுவானுங்க. நம்மால அப்படித்தான். ஆனா சின்ன ஒரு திருத்தம், சாக மாட்டேன்னு போய் சண்டை போடுவான். ஆனா என்ன ஆனாலும் சரி, இந்த மாதிரி ஒருத்தனை மட்டும் எதிரியா மாத்திக்கவே கூடாது, மாத்துனா அவ்வளவுதான். ஆனா இப்ப ஜெஃபுக்கே நம்ம லூஃபிய புடிச்சு போச்சு. தோல்வியோ வெற்றியோ இந்த மாதிரி ஆளுக தாயா சூப்பரும்பா. உடனே சஞ்சி எல்லாம் அப்படியே மிரண்டு போய் லுக்கூறதோட சுத்தி இருந்து பாக்குறவங்க எல்லாம் வாய பொளந்துகிட்டு பார்த்தாங்க. இந்த பொடிப்பையெல்லாம் அவனை சரிச்சு போட்டான்னு. அதுவும் சாதாரணமா போய் அடிச்சா கூட பரவாயில்லையே, அவன் உடம்பு சுத்தி இரும்பு முள்ள வச்சிருந்தான், அதோட வச்சு அடிச்சு தெரிய விட்டான்ல. அதே நேரம் இங்க பட்டியும் கிரேனும் நம்ம ஜின்னு பையில டாப் ஃப்ளோருக்கு தூக்கிட்டு போய் மூச்சு விட்றா மூச்சு விட்றான்னு சொல்லி புலம்பி தள்ளுவானுங்க. தண்ணி ஏதாச்சும் வேணும்னா கூட சொல்லு, நாங்க தர்றோம்னு சொல்லி கேட்பாங்க. அவனால ஒழுங்கா மூச்சையே விட முடியல. தண்ணி வேணும்னு கேட்டா ஹார்லிக்ஸ் வேணும்னா சொல்லுவான். இதுல வேற ஸ்பெஷல் புட்டிங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி தரேன்னு வேற சொல்லுவான். உடனே அவனுக்குள்ள சண்டை. பின்ன பாய்சன் அஃபெக்ட் ஆன ஒருத்தனுக்கு புட்டிங்ஸ கொண்டு போய் கொடுத்தா தொண்டையிலேயே சிக்கி விக்கி சாக மாட்டான். சோ எப்படி இந்த லூசு பையில ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த ஜின் அங்க முடியாம போத்துன்னு தலையை கீழே போடுவான். ஐயோ சாகாத சாகாத சாகாதன்னு சொல்லி அவனை போட்டு எழுப்பு எழுப்புன்னு எழுப்ப ட்ரை பண்ணுவானுங்க. ஆனா அவன்கிட்ட எந்த ஒரு அசைவுமே இல்ல. விடாம கொஞ்ச நேரம் கத்திக்கிட்டே இருப்பானுங்க. அந்த பட்டி பைய வாய மூடுன்னு சொல்லி கத்துவானா. அப்ப திடீர்னு வாயில ஏதோ வார்த்தை ஒண்ணு சொல்லுவான். என்ன சொல்றான்னு ஒழுங்கா புரியல. என்னடா என்னன்னு கேட்டா டான் கிரெக்கு டான் கிரெக்குன்னு இருப்பான். இவனுக்கு வேற வேலை இல்ல. அதே நேரம் அந்த டானை காட்டுறாங்க.
பேன்னு கிடப்பான். முன்னாடி லூஃபி சும்மா சிங்க மாதிரி நின்னுட்டு இருப்பானா. அதை பார்த்துட்டு இருந்த பைரட்ஸுங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஆமா சண்டை என்ன அவ்வளவு சீக்கிரத்துல முடிஞ்சிருச்சா, ஏன் டான் இன்னும் சண்டை போடலன்னு ஒரே கவலை. அவனுக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா அவங்க டானு இந்த மாதிரி ஒரு பொடி பையகிட்ட எல்லாம் அடி வாங்கி சாக மாட்டானாமா, அதனால கண்டிப்பா கவலைப்பட தேவையில்லை, இன்னும் கொஞ்ச நேரத்துல சண்டை வேற லெவல்ல நடக்கும்னு நம்பிக்கையோட இருப்பானுங்க. இப்ப அதுதான் செஃப்புங்களுக்கும் பயம். ஏன்னா அவன் நல்லவனும் வல்லவனும் கிடையாது, ஒன்னா நம்பர் நாதாரி பைய. அப்படி இருக்கும்போது எந்திரிச்சானா என்ன வேணாலும் பண்ணுவான். சோ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கும் போதே டப்புன்னு அவன் கண்ணை மட்டும் திருப்பி பார்த்து, நீ சொன்னதாண்டா நானும் சொல்றேன், அவ்வளவு சீக்கிரத்துல நான் ஒண்ணு சாக மாட்டேன்டான்னு டெரரா சொல்லுவான். லூஃபி பார்த்துட்டு அப்படியே முழிப்பான். அதுக்கப்புறம் பயங்கரமா டயலாக் எல்லாம் அடிச்சுட்டு டப்புன்னு ஒரு டேர்னிங்க போட்டு லூஃபிய ஒரே அடி அப்படி அடிச்சு டப்புன்னு சுடவும் செய்வான். ஆனா நம்மால உசாரு, உடனே ஒரு பல்ட்டிய போட்டு காலை வச்சு அவனை புடிச்சு சட்டுன்னு இழுத்து கீழே ஒரே அடி. யாராலையும் நம்பவே முடியல. ஆமா ஃபர்ஸ்ட் டைம் அடி வாங்கினது சரி ஓகே, ஏதோ ஒரு ஃப்ளூக்ல அடிச்சிட்டான்னு வச்சுக்கலாம். ஆனா ரெண்டாவது டைமுமே அவங்க டான் அடிச்சிட்டான்ல, சோ என்ன நடக்குதுன்னே ஒண்ணும் புரியாம மண்டைய போட்டு பிச்சுக்குவானுங்க. இவனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்பவுமே எனிமீஸ் டான் கிரெக்க தொர்றதுக்கு முன்னாடியே செத்து போயிருவானுங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இவனுங்க சண்டை இது வரைக்கும் இருந்திருக்கு. ஆனா இப்போ அவ்வளவு பெரிய டான ஒரு பொடிப்பைய தூக்கி போட்டு வாய் வாயா மிதிக்கிறான். இவனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க டானு மாசான வேற லெவல் ஆளு, அவரையே அடிச்சிருக்கானா யாரா அந்த பையன் யாருன்னு கேட்பாங்க. நம்மால அப்படியே கெத்தா நிப்பான். அத்தனை பேரும் வாய பொழந்த மேனி தான் பாப்பாங்க. பட்டியெல்லாம் அவன் வேற மாதிரி வேற மாதிரின்னு பாராட்டி தள்ளுவான். செஃப்புங்களுக்கு செம ஹாப்பி. ஏன்னா எல்லாத்துக்குமே இப்போ ஒரு நம்பிக்கை பிறந்திருக்குல்ல. அந்த டான் கூட சண்டை போட்டு யாரா அவனை தடுப்பான்னு குழப்பத்துல இருந்தாங்க. நம்ம பையன் தான் களத்துல இறங்கி தட்டி தூக்குறானே, அதுவும் அவன் லெவலுக்கு ஈக்குவலா நின்னு சண்டை போறான்ல, அவங்க யாராலையும் நம்பவே முடியல. இது என்ன கனவாங்கிற மாதிரி கேட்பானுங்க. இந்த ஊருக்குள்ள நாலு பேரு நாலு விதமா பேசுவானுங்கல்ல, ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக் தான், ஊருக்குள்ள இல்லாம தண்ணிக்குள்ள இருக்கானுங்க. ஆனா அவனு இஷ்டத்துக்கு நாலு விதமா பேசிட்டு இருப்பானுங்க. டான் எல்லாம் எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான ஆளு, அவர் ஒரு லெஜெண்ட், ஈஸ்ட் ப்ளூவோட பெரிய வெண்ண, அவரை போய் இப்படி ஒரு பொடிப்பைய சாச்சு போட்டானே, என்ன கொடுமைப்பா இதுன்னு அவனுக்கே கொலவெறியாகி வாய மூடுகிறான். முட்டா பயலுகளா, என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு எனக்கு தெரியும், கொஞ்ச நேரம் மூடிட்டு இருங்கடான்னு சொல்லிட்டு அவன் திடீர்னு ஒரு கத்தி எடுத்து ஓங்கி ஒரு அடி அடிப்பான். அவன் நின்னுட்டு இருந்த கப்பலே ஒரு செகண்ட் அதிர ஆரம்பிச்சிடும். என்னடான்னு பார்த்தா இதுதான் கிரெக்கோட ஸ்ட்ராங்கஸ்ட் வெப்பனாமா. இதோட பேரு மைட்டி பேட்டில் ஸ்பியர். அதை வச்சு எதெல்லாம் அடிக்கிறானோ அதெல்லாம் வெடிச்சு சதறும். இந்த அட்டாக்ல இருந்து நீ எப்படி தப்பிக்கிறேன்னு நானும் பாக்குறேன்டா. இதுக்கு முன்னாடி அவன் யூஸ் பண்ணி அடிச்ச அட்டாக்ல கூட எஸ்கேப் ஆகலாம். ஆனா இப்ப இவன் யூஸ் பண்றானே இந்த மைட்டி பேட்டில் ஸ்பியர் அட்டாக், அது டோட்டலாவே டிஃபரெண்ட் ஆமா. இத மட்டும் நீ தொட்ட மவனை கெட்ட, அதாவது செத்தங்கிற மாதிரி சொல்லிட்டு தூக்கி ஒரு அடி தான் அடிப்பான். அந்த இடமே வெடிச்சு செதறி நம்மால அப்படியே தெரிச்சிருவான். அத்தனை பேரும் கொஞ்சம் பயந்துருவாங்க, என்னென்னமோ பண்றானுங்களேன்னு. நம்ம லூஃபி தண்ணியில விழுந்துடக்கூடாதுல்ல, அதனால கஷ்டப்பட்டு தண்ணியில மிதந்துட்டு இருக்க கப்பல்ல போய் நின்றுவான். இப்ப என்னன்னா அவன் அடிக்கிற ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்குமே அது வெடிக்குது. அதனால நம்ம தான் சேஃப்டியா எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு எந்திரிப்பான். பார்த்தா அவனால எந்திரிக்க முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட சண்டையில கால்ல பட்ட குண்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாவம் பயலுக்கு ரத்தம் வேற நிறைய போயிட்டு இருக்குது. எப்படியோ போச்சுன்னா அவனால ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாது. சோ சஞ்சிக்கெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. இந்த விஷயத்த டானும் நோட் பண்ணிட்டான். டேய் கண்ணா, நீ உன்னோட லிமிட்டை ரீச் பண்ணிட்ட, இதுக்கப்புறம் எல்லாம் உன்னால சுத்தமா முடியாதும்பா. நம்மாலே அதான் சொல்லுவான்.
ஏன்னா முக்கியமான பார்ட்டே அவன் கால் தான், அதுலயே அடிபட்டுருச்சுங்கும் போது அவனால கெத்தா நின்னு சண்டை போட முடியாது. இப்படி அவன் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க இருக்க பைரட்ஸ் எல்லாம் பயங்கரமா வாழ்த்துவானுங்க. நம்ம டானை தவிர அந்த ஸ்பியரை யாராலையும் யூஸ் பண்ண முடியாது, அது அவரு கையில இருக்கதான் பெஸ்ட். சோ நம்ம எல்லாத்தையுமே வியக்கிற மாதிரி பண்ணிட்டாரு, இனிமேட்டெல்லாம் லூஃபியால எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி தெனாவட்டா பேசிட்டு இருப்பானுங்க. அந்த டைமுங்கும் போது டானு பயங்கரமா வந்து அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா எல்லா அட்டாக்லயுமே லூஃபி வளைஞ்சு வளைஞ்சு எஸ்கேப் ஆயிட்டே தான் இருப்பானே தவிர எந்த அட்டாக்லயும் சிக்க மாட்டான். ஏன்னா அந்த ஸ்பியர்ல ஒரு அடி பட்டா போதும் நம்மால அப்படியே வெடிச்சு சதறுவான். அதை பார்த்துட்டே எல்லாம் வாய பழந்துருவானுங்க. என்ன இந்த பையன் நம்ம டானு என்னதான் சுத்து சுத்துன்னு சுத்தினாலும் எல்லா அட்டாக்லயுமே ஈஸியா எஸ்கேப் ஆயிரானே, ஒரு அடி மட்டும் பட்டா போதும் ஆள்காலி, சீக்கிரமா அடி வாங்கி மட்டையாவான்னு காத்துட்டு இருப்பானுங்க. இப்ப அவன் கையில வச்சிருக்கானே ஒரு ஸ்பியர், அதோட வெயிட் ஒரு டன் ஆமா. அதை ஹேண்டில் பண்ணணும்னா இவனால மட்டும்தான் முடியும். அதனாலதான் இவனை எல்லாருமே ஸ்ட்ராங்கஸ்ட் டானுன்னு சொல்றாங்க. இந்த கிரெக்கும் நம்ம பையில அட்டாக் பண்றதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டான். எல்லா அட்டாக்லயும் அவன் எஸ்கேப் ஆயிட்டே தான் இருப்பான். ஒரு கட்டத்துல போது நம்மால ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆவானா. அந்த டைம் ஓங்கி அடிக்க வருவான். எல்லாம் பார்த்துட்டு லூஃபி மாட்டிக்காத மாட்டிக்காதன்னு கத்துவாங்க. அவ்வளவுதான் காலின்னு பார்த்தா நம்ம பையன் ஜஸ்ட் மிஸ் ஒட்டுல புடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான். அதுவும் அவன் வச்சிருக்க கத்தியில கொஞ்சம் மிஸ் ஆகி தொட்டிருந்தானா போதும் வெடிச்சிருக்கும். இதை பார்த்து அந்த டானுக்கு கொலை வெறியாகி செம்ம காண்டுல தூக்கி ஒரே அடி அப்படியே கீழே வெடிச்சு நம்மால பிளையிங்ல பரேந்து போவான். அதுக்கப்புறம் என்ன கீழே லேண்ட் ஆக வரும்போது இதோட இவன் சோழியை முடிச்சோன்னு வேகமா வந்து அந்த ஸ்பியரை வச்சு குத்த ட்ரை பண்ணுவான். நம்ம பையன் ரெண்டு கையை வச்சு டப்புன்னு தடுப்பானா. அப்படி தடுத்தாதான் வெடிச்சிருமே. அப்படி வெடிச்ச உடனே சஞ்சி எல்லாம் அடே லூஃபின்னு கத்து கத்துன்னு கத்துவான். பையன் எங்க போனான்னு பார்த்தா கண்டமாயி வந்து லேண்ட் ஆவான். ஆமா ஒரு பாமே டைரக்டா அவன் மேல பிளாஸ்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? அந்த வில்ல பயலுக்கு செம ஹாப்பி. அவ்வளவுதான் ஒரு அடியில இவன் சிக்கிட்டான்னு செஃப் எல்லாம் தொண்டகளிய கத்துவானுங்க, தம்பி நீ ஓகேவா ஓகேவான்னு. இதுல இன்னும் இந்த டான் முடிக்கவே இல்லையாமா. ஏன்னா நம்ம லூஃபி அவனை வேற லெவல்ல வெறித்தனமா வெறியேத்தி விட்டுட்டான். அதனால உன்னை அவ்வளவு சீக்கிரத்துல நான் ஈஸியா சாக விட மாட்டேன், கண்டிப்பா நீ செத்தடான்னு சொல்லி வில்லத்தனமா பயங்கரமா சிரிப்பான். இங்க சஞ்சி பச்சை பச்சையா திட்டுவான். ஆமா அந்த கிரெக் அவங்கிட்ட இருக்க ஒவ்வொரு வெப்பனா வெளியே கொண்டு வந்து கொண்டு வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். இது எப்பதான் முடியுமோன்னு தெரியலையே. அவன் முடிக்கிறதுக்குள்ள லூஃபி மொத்தமா காலியாயிருவான் போல. சஞ்சி எல்லாம் ஏதாச்சும் பண்ணி ஆகணுமா. ஆனா ஜெஃப் இதே மாதிரி நூறு நூத்தம்பது ஏன் ரெண்டாயிரம் வெப்பனே வந்தாலும் இந்த மாதிரி ஸ்பியரை வச்சுட்டு அட்டாக் பண்ற ஒரு குருடங்கிட்ட அவன் தோத்துருவான்னு நீ நினைக்கிறியா? வாய்ப்பே இல்ல பாரு. அந்த டைம் மறுபடியும் அந்த ஸ்பியரை வச்சு அட்டாக் பண்ணுவானா. லூஃபி எஸ்கேப் ஆவான்னு பார்த்தா வேணும்னே போய் அதை அடிப்பான். மறுபடியும் பிளாஸ்ட் ஆகும், அப்படியே தெரிச்சு அடிச்சு வந்து விழுவான். பைரட்ஸுங்க எல்லாரும் சந்தோஷமா சிரிப்பானுங்க, அவனுங்க டான் ஜெயிச்சிட்டான்னு. என்ன பையன் அப்படியே பேன்னு புகஞ்சா மேனி கிடப்பான். சரி அவ்வளவுதான் இவன் கதை முடிஞ்சு, இனி கப்பலை நம்ம எடுத்துக்க வேண்டியதான்ட்டு போவான். உடனே லூஃபி மறுபடியும் கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நிப்பானா. உன்னை கொல்றதுல தப்பே இல்ல, இந்த டைம் உன்னை நசுக்காம விட மாட்டேன்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பயங்கரமா போஸ்ட் கொடுத்து நிப்பாங்க. ஜெஃப் பார்த்துட்டு சொல்லிடுவாரு, இதுதான் லைஃப் ஆர் டெத் மேட்ச்னு. என்னன்னா இப்ப அந்த பைரட்ஸோட சண்டையில ஒரு செகண்ட் அவன் சாவ பார்த்து பயந்துட்டானா போதும், அவன் பீஸ் பீஸா தெரிச்சிருவான். இதை இவர் சொல்லி முடிக்கும் போது அங்க கிரெக் ஓங்கி அட்டாக் பண்ண வருவான், இங்க நம்ம லூஃபி ஓங்கி குத்த வருவான். அப்படியே ரெண்டு பேரும் பண்ண அட்டாக்ல பயங்கரமா வெடிச்சு அந்த இடமே புகமண்டலமா கிளம்பும். என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாம் ஆர்வத்தோட பாப்பாங்க. மறுபடியும் லூஃபி கெத்தா எந்திரிச்சு நிப்பான்.
அவனுக்கும் ஒன்னா இருக்காது, இவனுக்கும் ஒன்னா இருக்காது. அவனும் திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த பாம்புல பிளாஸ்ட் ஆகி பிளாஸ்ட் ஆகி லூஃபி தெரிச்சுக்கிட்டே இருப்பான். எவ்வளவு டைம் அவன் வெடிச்சாலும் தெரிச்சாலும் சரி எந்திரிச்சு எந்திரிச்சு வந்துகிட்டே தான் இருப்பான். அவனுக்கு சர்வைவ் ஆகணும்னு ஆசை. ஆனா அதுக்காக அவன் சாவை பார்த்து பயப்படல. அவனுக்குள்ள ஜெயிப்போங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனாலதான் பையன் திருப்பி திருப்பி எந்திரிச்சு சண்டைக்கு போய்கிட்டே இருக்கான். அந்த பைரட்ஸ் எல்லாருமே ஒரு செகண்ட் மிரண்டு போய் தான் பாப்பானுங்க. ஏன்னா எவ்வளவு அடிச்சாலும் இந்த பையன் திருப்பி திருப்பி வரானேன்னு அவங்களுக்கே அவ்வளவு காண்டாகுதுன்னா இந்த பிஞ்ச செருப்பு வாயனுக்கு எவ்வளவு காண்டாகும். உடனே பைரட்ஸ் எல்லாம் கத்துவாங்க, சூப்பர்ரா வேலைக்கார பையான்னு. சின்ன ஒரு செகண்ட் மிரண்டு போய் தான் பாப்பான். அந்த டைம் என்னாச்சு, லூஃபியை இங்கேயே கொன்னே தீருவேன்னு வெறி கொண்டு அந்த கிரெக் அட்டாக் பண்ணி இந்த உலகத்திலேயே நான் தான்டா ஸ்ட்ராங்கஸ்ட் மேனுன்னு கத்து கத்துன்னு கத்துவான். அவ்வளவுதான் சோலி முடிஞ்சேன்னு பார்த்தா அந்த கிரெக்குக்கு செம ஷாக்கு. அதை விட சஞ்சி எல்லாம் வாய பொளந்த மினிக்கு பாப்பான். என்னடானா பையன் காலை தூக்கி வச்சு அதை ஆட்டிட்டு இருப்பான். முடிஞ்சா என்ன வேணாலும் பண்ணிக்கிறான்னு. இதுல ஜெஃப் வேற பேக்ரவுண்ட்ல பயங்கரமா அவனை பத்தி பில்டப்பா பண்ணிட்டு இருப்பாரு. அந்த டைம் நம்ம லூஃபி அவன் மேல தூக்குன காலை கீழே ஒரு அடி அடிப்பான். அந்த டானு மிரண்டுருவான். என்னன்னா அவன் கையில வச்சிருந்தானே ஸ்பியர், அது உடஞ்சி சில்லு சில்லா சதறி கீழே விழும். எப்படி ஆச்சு என்னாச்சுன்னு பதறி போய் கேட்டா அந்த லூஃபி அஞ்சு அடி தான் அடிச்சானாமா, அதுக்கே உன் ஸ்பியர் தாங்கல அப்படின்னா அடுத்து நடக்க போற விபரீதத்துக்கு ரெடியாருன்னு சொன்ன உடனே அந்த டான் அப்படியே பயத்துல வெடவெடத்து போறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.